இலங்கை கடற்படையின் துப்பாக்கிச்சூடு குறித்து மீனவ சங்க தலைவர்களிடம் இப்போ தற்போது தொலைபேசி வாயிலாக கேட்கவிருக்கிறோம். திரு பீட்டர் ராயன் அவர்கள், இப்போ நீங்க தமிழக மீனவர்கள் மீது இலங்கை தாக்குதல்களை தடுக்க என்ன செய்ய வேணும்னு நினைக்கிறீங்க?
தமிழக மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்துவது தடுக்கப்பட வேண்டும் என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதாவது அனுதாபத்தை தெரிவிக்கிறது. பாரத பிரதமர் அவர்களுக்கு தொடர்ந்து கடிதம் எழுதி கொண்டிருக்கிறது. அதோடு நிற்காமல் இவர்களிடம் 38 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இந்த 38 பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூலமாக அதாவது பாராளுமன்றத்திலே இவர்கள் இந்த பிரச்சனையை எழுப்ப வேண்டும். அது மாத்திரமல்லாமல் ஏற்கனவே அதாவது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது சட்டமன்றத்திலே கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று தீர்மானம் இயற்றினார்கள். ஆனால் அந்த தீர்மானத்தை தொடர்ந்து பாராளுமன்றத்திலே இந்த தீர்மானம் சம்பந்தமாக எந்த விவாதமும் நடத்தப்படவில்லை. எனவே அந்த தீர்மானத்தை சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே விவாதம் நடத்த வேண்டும். 38 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். ஆனால் அரசியல் கட்சிகள் எல்லாமே முற்றிலுமாக அதாவது மீனவர்களின் வாக்கு வங்கியை கவர வேண்டும் என்று நினைக்கிறார்கள் ஒழிய இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று எண்ணவில்லை. ஏற்கனவே நூற்றுக்கணக்கான மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஆயிரக்கணக்கான மீனவர்கள் படுகாயமடைந்திருக்கிறார்கள், பல நூறு கோடி பெருமான இவர்களது சொத்துக்கள் கடலிலே மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பிரச்சனையை சர்வதேச நீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டிய பிரச்சனை. எங்களது வழக்கு உயர் நீதிமன்றத்திலே வந்தபோது உயர் நீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி அவர்கள் சொன்னார்கள், இவைகளெல்லாம் மைய அரசு இது சம்பந்தமாக விவாதித்து முடிவெடுக்க வேண்டும், இல்லை என்றால் அதாவது சர்வதேச அளவிலே இந்த பிரச்சனையை கொண்டு செல்ல வேண்டும் என்று கூட சொன்னார்கள். இது எல்லா பத்திரிகைகளிலும் வந்தது. ஆனால் இது சம்பந்தமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்பொழுதே நினைத்திருந்தால் இந்த பிரச்சனையை பாராளுமன்றத்திலே 38 பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்து விவாதித்திருக்கலாம். இந்த பிரச்சனைக்கு அதாவது தீர்வு கண்டிருக்க அவர்களால் முடியும், இப்பொழுதும் முடியும். ஆனால் அவர்கள் வாக்கு வங்கியை, மீனவர்களின் வாக்கு வங்கியை தேடி அலைகிறார்களே ஒழிய மீனவர்களை காப்பாற்ற வேண்டும், மீனவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு சிறிதளவு கிடையாது என்பதுதான் எனது கருத்து.
உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி திரு பீட்டர் ஐயா. தொடர்ந்து அருளானந்தம் தொலைபேசி வாயிலாக தனது கருத்துக்களை பதிவு செய்ய காத்துட்டு இருக்கிறார். அருளானந்தம் ஐயா வணக்கம். இப்போ ராமேஸ்வரத்துல கடலுக்கு மீன் பிடிக்க சென்ற இவர் மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நிகழ்ந்துள்ளது. இதை குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
கடந்த 11/2016 16ஆம் தேதி 16/11/2016 நம்ம காரைக்கால் மீனவர்கள் வந்து சுடப்பட்டாங்க. தினேசு, அரவிந்தன் ரெண்டு பேரும் சுட்டு காயப்பட்டாங்க. இது தொடர்ந்து கடல்ல வந்து இவங்க இந்த ஷூட்டிங் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இலங்கை கடற்படை இதை நான் ஒத்துக்கிறதே இல்லை, இந்த மாதிரி நாங்கள் சுடுறதில்லை. கடந்த காலங்களில் நீங்க பாத்தீங்கன்னா விடுதலை புலிகளை வந்து இவங்க குற்றம் சாட்டிக்கிட்டே இருந்தாங்க. விடுதலை புலிகள் தான் சுடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இப்போ வந்து விடுதலை புலிகள் இல்லாத காலத்துல கூட அவங்க இதே இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர, ஆனா உண்மையிலேயே கடல்ல வந்து எந்த உலகத்துல எந்த நாடுமே வந்து செய்யாத ஒரு இதை வந்து மீன் பிடிக்க போறவங்கள சுடுறதுல வந்து இலங்கை கடற்படை தொடர்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க.
அருளானந்தம், உங்களோட சில கருத்துக்களை பதிவு செஞ்சமைக்கு நன்றி. அடுத்ததாக தொலைபேசி வாயிலாக பேசுறதுக்காக எமிரேட் இருக்காரு. எமிரேட், இப்போ இந்த இலங்கை துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை அடுத்து இப்போ இந்த ராமேஸ்வரம் பகுதியில நிலைமை எப்படியெல்லாம் மாறும்னு எதிர்பார்க்குறீங்க? ஏன்னா இது தொடர்கதையாவே நடந்துட்டு இருக்கு. தொடர்ச்சியா வந்து இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் மீனவர்களுக்கு பாதிப்பு தரும் விதத்துல நிறைய நடந்துட்டு இருக்கு. உங்களோட கருத்துக்கள்?
அதாவது தொடர்ச்சியாக இலங்கை கடற்படையோட அத்துமீறல்கள், தாக்குதல் சொல்றது வாடிக்கை நிகழ்வா போச்சு. அதாவது மீன் பிடிக்க, அதாவது வயிற்று பிழப்புக்காகத்தான் நாங்கள் மீன் பிடிக்கிறதுக்கு போறோம். அந்த நேரங்கள்ல வந்து எல்லை, அதாவது அவங்க எல்லை தாண்டி வந்து எங்களை தாக்குதல் நடத்துறாங்க. இன்றைக்கு கூட வந்து அந்த எல்லை கோட்டுக்கு இங்கிட்டு வந்து எங்க, அதாவது இலங்கையில இருந்து இந்திய பகுதிக்குள்ள வந்து கொடூரமான முறையில ஒரு துப்பாக்கி பிரயோகம் பண்ணியிருக்காங்க. அதாவது 500க்கும் மேற்பட்ட உயிர்களை வந்து ஏற்கனவே வந்து சுட்டு கொலை பண்ணாங்க. அந்த நேரங்கள்ல பூரா வந்து நாங்கள் கேட்கும் போது, இந்திய அரசாங்கம் கேட்கும் போது எங்களுக்கு வந்து LTT யாரு, தமிழக மீனவர்கள் யாரு தெரியாம நாங்கள் சுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து இதுவரை வந்து தொடர்ச்சியா வந்து அந்த மாதிரி துப்பாக்கி சூடுகள் நடக்கல. எங்களை வந்து கடல்ல வந்து பாட்டிலாலையும் கற்களாலையும் அடிச்சு எங்களை கொலை முயற்சி பண்ணாங்க. ஆனா இப்படிப்பட்ட துப்பாக்கி சூடுகள் வந்து சமீப காலங்கள்ல இல்லை. ஆனா மறுபடியும் வந்து துப்பாக்கி பிரயோகம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு 21 வயது இளைஞனை வந்து கழுத்துல வந்து அவனுடைய வாழ்வை இன்னைக்கு அழிஞ்சு அந்த குடும்பமே நிற்கதில் நிற்கக்கூடிய சூழ்நிலைக்கு இலங்கை கடற்படை பண்ணியிருக்காங்க. உண்மையிலே எங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கு. நாங்க வந்து நிராயுத பாணியா வந்து மீன் பிடிக்க போற ஒரு ஏழை மீனவன், எங்களுடைய வயிற்று பிழப்புக்காக தான் நாங்க மீன் பிடிக்கிறதுக்கு போறோம். ஆனா எங்களை வந்து எந்த விதமான ஒரு முன்னறிப்பு இல்லாம கொலைவெறி தாக்குதல் நடத்துறாங்கன்னா அப்ப இந்த அதிகாரத்தை யார் கொடுத்திருக்கா? இலங்கை கடற்படை வந்து இந்த அதிகாரத்தை அவங்களாவே கையில் எடுத்து தமிழக மீனவர்களை வந்து இன்னைக்கு சுட்டு கொலை பண்றதுக்கு வந்திருக்காங்கன்னா உண்மையிலே இது கண்டிக்கத்தக்கது, கண்டனத்துக்குரியது. ஒரு நட்பு நாடு நட்பு நாடுன்னு சொல்லி அப்ப அந்த நட்பை வெளிப்படுத்துற முறை இதுதானா? அதாவது எதிரி நாடு பாகிஸ்தான் கூட வந்து இதுவரை தமிழக மீனவர்கள் யாரையுமே சுட்டது கிடையாது. ஆனா நட்பு நாடு நட்பு நாடுன்னு சொல்லி இப்படி சுட்டிருக்காங்கன்னா உண்மையிலேயே இது கண்டனத்துக்குரியது, கண்டிக்கத்தக்கது. இது வந்து உண்மையிலேயே அரசாங்கம், அதாவது இந்திய அரசாங்கம் இதை உற்று நோக்கி உடனடியா வந்து இலங்கைக்கான தூதரை அழைச்சு தன் கண்டனத்தை பதிவு செய்யணும். உடனடியா இருக்கிற இலங்கை தூதரை அனுப்பணும், திருப்ப அனுப்பணும். அதுதான் எங்க மீனவர்களுடைய கோரிக்கை. உடனடியா வந்து இலங்கைக்கு அனுப்பணும். ஏன்னா நட்புன்னு சொல்றது இப்படித்தானா? இந்த ஏழை மீனவன் சூடுபட்டு செத்து கிடக்கிறான். இந்த சூழ்நிலை தொடரக்கூடாது. பிடிபட்ட படகுகள் பூரா 130 படகு இலங்கையில இருக்கு. 85 மீனவர்கள் சிறையில சித்திரவதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில உடனடியா இந்திய அரசாங்க கண்டனத்தை பதிவு செஞ்சு இதுக்கு உண்மையிலேயே வந்து இலங்கை வந்து கண்டிக்கணும். இதுதான் தமிழக மீனவருடைய கோரிக்கை. நாங்கள் வந்து இப்போ தொடர் வேலை நிறுத்தம் பண்ணி இன்னைக்கு வந்து கூட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இதை சாதாரணமாக நாங்கள் முன்ன மாதிரி விட்டுட்டு போற மாதிரி இல்லை. இது வந்து கடுமையான போராட்டங்கள் நடத்தி உடனடியாக வந்து யாரு சுட்டாங்களோ அவங்கள வந்து தண்டிக்கணும். அந்த செய்தி எங்களுக்கு வரணும். இலங்கையில எந்த நேவி வந்து சுட்டுச்சோ, முதல்ல தான் நேவியில நம்பர் இல்லாம ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் கடற்படையில எல்லா கடற்படையிலையுமே நம்பர் போட்டிருக்காங்க. எந்த நேவி இந்த நம்பர்ல ரோந்து வந்துச்சோ அந்த கடற்படை அந்த நேவியை பிடிச்சி அதுல யார் யார் போனாங்களோ அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்குற செய்தி கிடைக்கிற வரைக்கும் எங்களுடைய போராட்டங்கள் தொடர் போராட்டமா இருக்கும்.
உங்களோட தகவலுக்கு நன்றி. அடுத்ததா தொலைபேசி வாயிலாக பேசுறதுக்காக இளங்கோ இருக்காரு. இளங்கோ அவர்கள் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் அதாவது இந்த மீனவர்கள் பிரச்சனை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்கதையாகி தான் இருக்கு. இதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு யாராவது முயற்சி பண்ணணுமா, இல்லை பண்ணிட்டு இருக்காங்களா, இல்லை வந்து இந்த இப்போ நேற்று இரவு நடந்துட்டு இருக்கிற இந்த அத்துமீறல், அதாவது மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடந்திருக்கு, இது குறித்து உங்களோட கருத்துக்கள், அது மட்டும் இல்லாமல் இதுக்கு அடுத்து என்னென்ன நடவடிக்கைகள்? ஏன்னா இப்போ எமிரேட் பேசும்போது இது வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டமா நாங்கள் எடுத்துட்டு போக தான் போறோம், ஏன்னா இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கிறதாவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட கருத்துக்களை நீங்க பதிவு செய்யலாமே இளங்கோ.
அப்பாவி மீனவர்கள் கடலில் மீன் பிடிப்பதற்காக மட்டுமே நிராயுதபாணியாக கடலுக்கு செல்லக்கூடிய மீனவர்களை துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லக்கூடிய ஒரு காட்டுமிராண்டித்தனமான செயல் இப்பொழுது நடந்திருக்கிறது. 2009க்கு முன்பு LTT பிரச்சனை இருந்தபோது LTT தான் சுடுகிறார்கள் அல்லது நாங்கள் LTT என்று மாற்றி அதை சுட்டுவிட்டோம் என்று காரணம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதன் மூலமாக ஒரு 500-600 பேர்களை சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது 2014ஆம் ஆண்டிலும் கடந்த 2016ஆம் ஆண்டு நவம்பரிலும் இதே மாதிரி துப்பாக்கி சூடு நடத்தினார்கள். இப்பொழுது நேற்றைய தினம் இரவு நிரபராதியாக மீன்பிடிக்க சென்றவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்திருக்கிறார். இது ஒரு காட்டுமிராண்டித்தனமான செயல். இத்தகைய செயல் உலகில் எந்த மூலையில் நடைபெறுவதில்லை. கடலில் எல்லை தாண்டி மீன்பிடிக்க சென்றவர்களை எச்சரித்து அனுப்புவதுதான் இந்திய உலகம் முழுக்க உள்ள நடவடிக்கை. ஐக்கிய நாடுகள் சபை சட்டமும் அதுதான் சொல்லுகிறது. ஆனால் இலங்கை ராணுவம் மட்டும்தான் மீனவர்களை துப்பாக்கியால் சுட்டுக் கொல்கிறது. நேற்றைய தினம் இரவு ஒரு மீனவர் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இன்னும் சில மீனவர்கள் இன்றைக்கு படுகாயமடைந்திருக்கிறார்கள். இந்த செயல் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதற்கு மத்திய அரசு, இந்திய மத்திய அரசும் இலங்கை அரசும் தான் பதில் சொல்லியாக வேண்டும். அந்த மனித உயிருக்கு எந்த காரணத்தை கொண்டு எந்த ஒரு மனித உயிரையும் சுட்டுக் கொள்வது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ரெண்டாவது, ஒரு எதிரி ஒருவர் துப்பாக்கி போன்ற ஆயுதங்களை வைத்துக் கொண்டு போராடினால் அவருக்கு எதிராகத்தான் துப்பாக்கி பிரயோகம் செய்ய வேண்டுமே தவிர துப்பாக்கி பிரயோகம் என்பதை அப்பாவி மீது நடத்துவது ஒரு நியாயமற்ற செயல். இதற்கு மத்திய அரசு பதில் சொல்லியாக வேண்டும். நாங்கள் அடுத்த இது நவம்பர் மாதம் 2ஆம் தேதி டெல்லியில் ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ரெண்டு தரப்பு மீனவருடைய பேச்சுவார்த்தை நடைபெற்றது. நவம்பர் 5ஆம் தேதி இரண்டு நாட்டுடைய மீன்வளத்துறை அமைச்சர்கள், வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதற்கு பிறகு ஜனவரி மாதம் 2ஆம் தேதி கொழும்புவில் அது போன்ற ஒரு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தின் முடிவில் ஏதாவது ஒரு முடிவு வரும் என்று எதிர்பார்த்தோம். 2 மாத காலமாகி முடிவு வரவில்லை. படகுகள் விடுவிக்கப்படும் என்று சொன்னார்கள், படகு விடுவிக்கப்படவில்லை.
மீனவர்கள் கடந்த சமீப காலங்களில் 15 நாள் 20 நாளுக்கு ஒரு முறை மீனவர்கள் விடுவித்து வந்தார்கள். இப்போது அதுவும் 2 மாதத்துக்குமாக விடுவிக்கப்படவில்லை. இது போன்ற ஒரு நிலைமை நீடித்துக் கொண்டிருக்கிறது. எனவே நாங்கள் உடனடியாக மத்திய அரசை அணுக இருக்கிறோம். அடுத்த இன்னும் ஒரு சில நாட்களில் டெல்லிக்கு சென்று வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் அவர்களும் மீன்வளத்துறை அமைச்சர் ராதா மோகன் சிங் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். அதற்கான நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறோம். இது மட்டுமல்லாமல் இந்த பிரச்சனையில் இந்திய பிரதமர் உடனடியாக தலையிட வேண்டும். பிரதமர் அளவிலான ஒரு தலையீடு தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். ஆனால் பிரதமர் அலுவலகத்தையும் நாங்கள் அணுக இருக்கிறோம். பிரதமரை சந்திப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பா இளங்கோ சார். ஆனா முக்கியமா இப்போ மீனவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடிக்கிறதா வந்து பல்வேறு நிறைய வாட்டி சொல்லப்படுது. அந்த எல்லை தாண்டி எது அந்த எல்லை, அது வந்து அதை தாண்டி ஏன் மீன் பிடிக்க போறாங்க? இல்ல வந்து அந்த எல்லை நிர்ணயிக்கப்பட்டிருக்கா? அது அதாவது எப்படி இருந்தாலும் இரவு நேரத்துல போகும்போது அந்த எல்லை தாண்டி மீன் பிடிக்கிறதா மீனவர்களுக்கு தெரிய வருதா?
இந்த பிரச்சனை சம்பந்தமாக பேச்சுவார்த்தையின் போது அந்த பேச்சுவார்த்தையில் இடம்பெற்றவன் 4 முறை பேச்சுவார்த்தையில் இடம்பெற்றவன் என்ற முறையில் இந்த எல்லையெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. எல்லை தாண்டி மீன்பிடிக்க செல்வது சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு செயல்தான். உலகம் முழுக்க இது போன்ற செயல் நடந்து கொண்டிருக்கிறது. மீன் எங்கே போகிறதோ அந்த மீனை நோக்கி மீனவன் ஓடுவான். அதுதான் மீனவனுடைய வாழ்வாதாரம். மீனவனுடைய வாழ்வாதாரத்திற்காக எல்லை தாண்டி சென்று மீன் பிடிப்பது என்று ஒன்று புதியது இல்லை. இது உலகம் பூரா நடந்து கொண்டிருக்கிறது. பல நாடுகள், 2 நாடுகள் 3 நாடுகள் உட்பட்ட எல்லை பகுதியில் அவ்வாறு மீன் பிடிக்கக்கூடியவர்களை அதை ஒழுங்குமுறைப்படுத்தி அதற்கான ஒரு அதிகார அமைப்புகளை உருவாக்கி அந்த எல்லை தாண்டி மீன் பிடிப்பது எப்படி செய்து கொள்வது, அதில் அந்த 2 நாடுகளை 3 நாடுகளை சார்ந்த மீனவர்கள் தங்கள் வாழ்வாதாரத்துக்காக அந்த மீன்பிடி தொழிலை எப்படி அமைத்துக் கொள்வது என்பதெல்லாம் நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம்தான். இங்கே மட்டும் ஒன்றும் எல்லை தாண்டி மீன் பிடிப்பது புதுசு இல்லை. எல்லை தாண்டி மீன் பிடித்தாலும் கூட அதற்காக மீனவர்களை சுட்டுக் கொள்ள முடியாது. மீனவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடிக்க வந்தால் அதற்கு உரிய நடவடிக்கை எடுத்து 2 நாட்டு மீனவர்களும் சரிசமமாக அந்த மீனை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஏற்பாடு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இது பேச்சுவார்த்தையின் போதும் இதை வைத்திருக்கிறோம். 2 நாடுகளுக்கு கடந்த முறை நவம்பர் மாதம் 2ஆம் தேதி டெல்லியில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது கூட நானே இந்த கருத்தை சொல்லியிருக்கிறேன். 2 நாடுகளுக்கு இடைப்பட்ட கடல் பகுதியில் மீன் பிடிப்பதற்கு வேண்டிய ஒரு ஆணையம் ஒன்றை உருவாக்க வேண்டும். இந்திய இலங்கை மீனவர் கடல் மீன்பிடி ஒழுங்குமுறை ஆணையம். அந்த ஆணையத்தின் மூலமாக 2 நாட்டுக்கு இடைப்பட்ட கடல் பகுதியில் மீன் ஆதாரத்தை பகிர்ந்து கொள்வதற்கான நடைமுறையை ஏற்படுத்த வேண்டும். இது ஜப்பான், கொரியா போன்ற நாடுகள் எல்லாம் இருக்குது. அதனால இது ஒன்றும் புதிய விஷயம் இல்லை. எல்லை தான் மீன் பிடிச்சா அதுக்காக சுட்டு கொண்டு முடியாது.